Tube Tamil வணக்கம். ஐரோப்பா ஓர் உலகத்தை அன்று உருவாக்கியது. இப்பொழுது ஐரோப்பாவினுடைய காலம் முடிவடைந்து விட்டது. இனி எழுச்சி காலம் ஆசியாவிற்கே ஏற்பட போகின்றது. ரஷ்ய அதிபரும் சீன அதிபரும் சந்தித்திருக்கும் சந்திப்பும், வரும் அக்டோபர் மாதம் பிரிக்ஸ் நாடுகளினுடைய மாநாடு ரஷ்யாவில் நடைபெற இருக்கின்ற விவகாரமும், ஐரோப்பாவை முன்னேற விடாமல் அமெரிக்கா தப்பியோட நினைக்கின்ற போக்கும், எதிர்கால ஐரோப்பா என்பது வீழ்ச்சியடைந்த ஒரு கண்டமாக போக போகின்றது என்று இன்று வெளியாகி இருக்கின்ற செய்தி ஐரோப்பாவிற்கு வர ஆசைப்படுவோருக்கும் ஐரோப்பாவில் சிறந்த வாழ்க்கை கிடைக்கும் என்று வாழ்ந்து கொண்டிருப்போருக்கும் புதிய பல தகவல்களை தருவதாக இருக்கின்றது. ஐரோப்பா ஓர் உலகத்தை உருவாக்கியது. 200 வருட காலமாக ஐரோப்பாவினுடைய புகழை உலகம் அண்ணார்ந்து பார்த்து கொண்டிருந்தது. இப்பொழுது அந்த காலம் முடிவடைந்து விட்டது. அது தன்னுடைய திறமையை காலத்திற்கு ஏற்றவாறு அப்டேட் செய்து கொள்ளவில்லை. உலக ஒழுங்கிற்கு ஏற்ப சிக்கலான நிலைமைகளை புரிந்து தன்னை அபிவிருத்தி செய்து கொள்ளவும் இல்லை என்பது இந்த மே தினம் 2024 ஆண்டில் ஆசிய நாட்டு தலைவர்களுடைய குரலாக இருந்தது. இது தொடர்பாக சிங்கப்பூரினுடைய ராஜதந்திரியாக இருந்த மிகுந்த அனுபவசாலியும் சிறந்த அரசியல் விஞ்ஞானியாகவும் இருக்கின்ற 75 வயதுடைய கிஷோர் மஹ்பானி எழுதிய புத்தகம் ஒன்று இப்பொழுது ஐரோப்பாவில் பெருந்தொகையானவர்களினால் வாசிக்கப்பட்டிருக்கின்றது. 160 நாடுகளில் ஏறத்தாழ 3.5 மில்லியன் தடவைகள் தரவிறக்கம் செய்து வாசிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் சிங்கப்பூரினுடைய ராஜதந்திரியாக இருந்தவர். 33 வருடம் வெளியுறவுத்துறையில் பணியாற்றியவர். சிங்கப்பூரினுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுவராக இருந்தவர். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் 2 தடவைகள் தலைவராக இருந்தவர். சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் அரசியல் ராஜதந்திர விரிவுரையாளராக 13 வருடங்கள் பணியாற்றியவர். இவர் ஐரோப்பா பற்றி கூறியிருக்கின்ற கருத்துக்கள் ஐரோப்பாவில் வாழுகின்ற ஒவ்வொரு தமிழரும் அறிய வேண்டியதும் ஐரோப்பா வர ஆசை கொண்ட மற்ற நாடுகளில் இருப்பவர்களும் கவனிக்க வேண்டிய விடயமாகும். அரசியல் ராஜதந்திர விவகாரத்திலே துறை சார்ந்த அறிவுள்ள அறிஞர்களிடையே இவர் மிகவும் பிரபலமானவர். இவருடைய தொலைக்காட்சி பேட்டிகள், உரையாடல்கள், கட்டுரைகள் போன்றவை மிக முக்கியமானவை. மிகச்சிறந்த எழுத்தாளராகவும் இருக்கின்றார். China and Globalization the Asian 21st Century என்கின்ற இவருடைய புத்தகம் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அந்த புத்தகத்தில் இருக்கின்ற விடயங்கள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றது. இவர் பெருந்தொகையான புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். ஆசிய நாட்டவர்களால் சிந்திக்க முடியுமா என்பது முதல் சீனா வெற்றி பெற்றதா என்பது வரை 1988-20 வரை பெருந்தொகையான புத்தகங்களில் இவருடைய கருத்துக்கள் சர்வதேசத்திற்கு வழிகாட்டுகின்ற வெளிச்ச வீடுகள் போல அமைந்திருந்தது. The Asian 21st Century 2022ஆம் ஆண்டு வந்தது. இது 20,000 பிரதிகள் முதலில் விற்பனையானது. பின்னர் 3.5 மில்லியன் பேர்களால் பார்க்கப்பட்டது 160 நாடுகளில் இருந்து என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய கேள்வி, ஐரோப்பாவை இனி ஆசிய நாடுகள் விளங்கிக் கொள்வது அவசியமா? ஐரோப்பா நமக்கு எதிராக இருக்கும் பொழுது நாம் ஏன் ஐரோப்பாவை பற்றி சிந்திக்க வேண்டும் என்ற கேள்வியை ஆசியாவிலிருந்து எழுப்புகின்றார். ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா, ஏன் இப்பொழுது ஆசியாவிலும் கூட ஐரோப்பாவினுடைய எழுச்சி காலம் முடிந்து விட்டது என்பதையும் அந்த பழைய முறை முடிவடைந்து விட்டது என்பதையும் இன்றும் பலரால் உணர முடியவில்லை என்று கூறுகின்றார். ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் இப்பொழுது சீனாவிற்கு சென்றிருக்கின்றார். சீனா, ரஷ்யா ஆகிய இரு பெரும் சக்திகளும் இணைந்து மேலும் பல புதிய சக்திகளை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஐரோப்பாவிற்கு எதிராக. ரஷ்யாவும் சீனாவும் பேசுகின்ற பேச்சுக்களினால் சீனாவினுடைய நாணயமாகிய யுவானும் ரஷ்யாவினுடைய ரூபிளும் இணைந்திருக்கின்றன. இவை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய யூரோவும் அமெரிக்காவினுடைய டாலருடனும் போரை ஆரம்பித்திருக்கின்றன. இதுதான் அடிப்படை போராக இருக்கின்றது. இப்பொழுது இரண்டு பெரிய அமைப்புகள் அமெரிக்கா ஐரோப்பாவிற்கு எதிராக இருக்கின்றன. ஒன்று பிரிக்ஸ், இன்னொன்று SCO. SCO என்றால் ஷங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் என்பது ஆகும். 2023ஆம் ஆண்டு ஈரானை இந்த இரண்டு அமைப்பிலும் அவர்கள் சேர்த்திருக்கின்றார்கள். பிரிக்ஸ் மாநாடு ரஷ்யாவில் அக்டோபர் நடைபெற இருக்கின்றது. பழைய ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் இல்லாமல் செய்து இவர்கள் தனியாக கூடுகின்றார்கள். 1947 இந்தியா பிரிகின்ற பொழுது சிந்தி மாநிலத்திற்கு புலம்பெயர்ந்தது இவருடைய குடும்பம். இதன் பின்னர் இவர் சிங்கப்பூரில் பிறந்தார். கிஷோர் மஹ்பூபானியினுடைய வரலாறு இந்தியராக இருந்தாலும் சிங்கப்பூரில் தான் பரிமளித்திருக்கின்றது. தன் இளம் வயதில் ஐரோப்பாவை ஒரு கனவு தேசமாக தான் பார்த்ததாக கூறுகின்றார். இப்பொழுது அந்த கனவு முடிந்து விட்டது என்றும் தெரிவிக்கின்றார். அன்று ஐரோப்பா ஆச்சரியமானது, ஆனால் அது இன்று தன்னுடைய நம்பிக்கையை இழந்து விட்டது என்கின்றார். பசிமிஸ்டிஸ் கான்டினென்ட் என்றும் அதை வர்ணிக்கின்றார். இப்பொழுது ஐரோப்பா பெரிய நாடாக இல்லை, அதற்கு ஒரு பெரிய எதிர்காலமும் இருப்பதாக தெரியவில்லை. 200 வருட சிறப்பு முடிவடைந்து விட்டது என்கின்றார். அதாவது நூறாண்டு காலம் ஸ்பானியா உலகத்தின் பொற்காலத்தை கண்டது போல அதன் பின்னர் அதன் காலம் முடிந்தது போன்ற ஒரு நிலையை நோக்கி ஐரோப்பா செல்லுகின்றது என்பது இவருடைய மதிப்பாகும். இதற்கு முக்கியமான காரணங்கள் பல. அதில் முதலாவது, ஆளுமையுள்ள டைனமிக்கான தலைவர்கள் ஐரோப்பாவில் இல்லை. மூலோபாயம் புரிந்து ஐரோப்பாவை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களும் இல்லை. இதுதான் அடிப்படை பிரச்சனையாகும். உண்மையில் ஐரோப்பிய தலைவர்கள் சரியான திசையில் பயணித்திருக்க வேண்டும். அதற்கு அவர்களுக்கு வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் அந்த எழுச்சிக்குள் போவதை மக்கள் விரும்பவில்லை, மக்களினால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை, அவர்களுடைய ஆதரவும் கிடைக்கவில்லை. எனவே ஆதரவில்லாத பக்கத்திலேயே அரசியல் தலைவர்கள் தங்களுடைய இருத்தலுக்காக இந்த தவறான திசையில் வெகு தூரம் வந்துவிட்டார்கள். ஐரோப்பா முன்னேறுவது போல காட்சிகள் உள்ளன. ஆனால் அடிப்படையில் உலகம் மாறிவிட்டது. அந்த மாற்றத்திற்கு ஏற்ப ஐரோப்பா தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. 1960ஆம் ஆண்டு உலக பொருளாதாரத்தில் ஐரோப்பா 30% பெற்றிருந்தது. இன்று 20% தான் இருக்கின்றது. 2050இல் இது 10% வீழ்ச்சியடைய போகின்றது. ஐரோப்பிய மக்கள் என்ன செய்ய போகின்றார்கள்? ஐரோப்பாவினுடைய மக்கள் தொகையும் குறைவாக இருக்கின்றது. மக்கள் தொகை வர்த்தகத்திற்கு மிக அவசியம். ஐரோப்பாவினுடைய மக்கள் தொகை சுருங்குவதோடு உலக பொருளாதாரமும் சுருங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஐரோப்பாவினால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. 1940களில் இருந்து IMF என்கின்ற சர்வதேச நாணய நிதியத்திற்கு தலைவராக ஐரோப்பியர் ஒருவர் இருந்தார். உலக வங்கிக்கு அமெரிக்கர் ஒருவர் தலைவராக இருப்பதும் வழமையாக இருந்தது. இந்த இரண்டு தரப்பும் உலக பொருளாதாரத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்ததும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் அந்த நேரம் உலகத்தின் பணக்கார நாடுகள் என்கின்ற முதல் 5 இடங்களில் ஆசிய நாடுகள் இடம் பிடித்திருக்கவில்லை. ஆனால் இன்று சீனா, இந்தியா, ஜப்பான் ஆகிய 3 நாடுகளும் உலகத்தின் முதல் 5 பொருளாதார வல்லரசுகளில் இடம் பிடித்து விட்டன. இந்த 3 நாடுகளும் ஆசியாவில் தான் இருக்கின்றன. இதுதான் அதிசயமாகும். எனவே அமெரிக்காவும் ஐரோப்பாவும் செயற்படுத்துகின்ற IMF தேவையில்லை. ஆசியா செயற்படுத்துகின்ற IMF வருமா என்பது கேள்வியாக இருக்கின்றது. இதேவேளை சீனாவுடன் ஐரோப்பா சேருமாக இருந்தால் உலக வர்த்தகம் சரிந்துவிடும் என்று அமெரிக்கா அதற்கு அனுமதித்த பாடாகவும் இல்லை. மேலும் உறுதியான தலைமை இல்லாத காரணத்தினால் திடகாத்திரமான முடிவை எடுக்க முடியாமல் இருக்கின்றது. உதாரணமாக ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டலைன் துருக்கி சென்ற பொழுது பெண் என்கின்ற காரணத்தினால் அவருக்கு ஆசனம் கொடுக்காமல் துருக்கி அதிபர் இருந்தார். அவர் சாதாரணமான ஒரு சோபாவில் தொலைவில் அமர்ந்திருந்தார். தான் பெண் என்ற காரணத்தினால் இப்படி செய்து விட்டார்கள் என்று பின்னர் கண்ணீர் வடித்தார். எனவேதான் தலைமைத்துவ ஆளுமை இல்லாமை துருக்கி அதிபரிடமே போய் தோல்வியடைய வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கியது. காட்டின் நடுவே ஒரு தோட்டம் போல இன்று ஐரோப்பா இருப்பதாக அவர் கூறுகின்றார். ஐரோப்பா இழைத்த தவறுகளில் முக்கியமானது ஆப்பிரிக்காவை ஏழை நாடுகள் என்று புறந்தள்ளியதுதான். 1950ஆம் ஆண்டில் ஐரோப்பாவினுடைய குடித்தொகை ஆப்பிரிக்காவுடன் ஒப்பிட்டால் 2 மடங்கு அதிகமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது ஆப்பிரிக்காவினுடைய குடித்தொகை ஐரோப்பாவினுடைய குடித்தொகையை விட 2.5 மடங்கு அதிகரித்து விட்டது. 2100ஆம் ஆண்டு ஐரோப்பாவை விட ஆப்பிரிக்காவினுடைய குடித்தொகை 10 மடங்கு அதிகமாக இருக்கும். எனவே ஆப்பிரிக்கா மிகச்சிறந்த வர்த்தக மையமாக மாறியிருக்கும். ஆப்பிரிக்காவை புறந்தள்ளுகின்ற ஐரோப்பிய நாடுகள் என்ன செய்ய போகின்றன என்பதற்கு ஐரோப்பிய தலைவர்களிடையே ஜுனிக்கான ஒரு திட்டம் இல்லை. ஐரோப்பா தன்னுடைய வேலை வாய்ப்புகளை ஆப்பிரிக்காவிற்கு அனுப்பாவிட்டால் ஆப்பிரிக்கர்கள் வேலை வாய்ப்பிற்காக தங்களுடைய ஆட்களை அகதிகளாக ஐரோப்பா அனுப்புவார்கள். அதுதான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வந்து குவிகின்ற எண்ணற்ற ஆப்பிரிக்க அகதிகள் ஐரோப்பா ஆப்பிரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்காமல் விட்டதனால் ஏற்பட்ட பிரச்சனை என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். இப்பொழுது ஆப்பிரிக்காவை ஐரோப்பாவை விட சீனா தான் முன்னேற்றி வருகின்றது. இந்த இடத்தில் ஐரோப்பாவிற்கு சீனா பெரும் உதவிகளை செய்து வருகின்றதாகவே கருத வேண்டும். எனவே சீனாவுடன் இணைந்து ஆப்பிரிக்காவை கையாளுவதற்கு ஐரோப்பா முயல வேண்டும். அதற்கு அமெரிக்காவையும் இணைத்துக் கொள்ளுமாக இருந்தால் ஆப்பிரிக்காவில் சீனாவினுடைய ஆதிக்கத்தை மட்டுப்படுத்தலாம். சீனாவினுடைய ஆதிக்கம் ஆப்பிரிக்காவில் மட்டுப்படுத்தப்படுமாக இருந்தால் ஐரோப்பாவிற்கு அது வாய்ப்பாக அமைகின்ற பொழுது அமெரிக்காவை முந்திவிடும். இதனால் அமெரிக்கா அதற்கு அனுமதிக்காமல் இருப்பதும் ஐரோப்பாவுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை என்கின்றார். அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக வந்தால் அவருடைய திட்டம் MAGA ஆகும். அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்பது அவருடைய திட்டமாகும். இதனால் அவர் நேரடியாக சீனாவுடன் மோதப் போகின்றார். அவர் சீனாவுடன் மோதுவது ஐரோப்பாவிற்கு வாய்ப்பாக அமையும். ஆனால் அதை ஒரு வாய்ப்பாக கருதாமல் அமெரிக்காவினுடைய புகழை நாக்கினால் பாடியபடி இருக்கின்றது ஐரோப்பா. இதுதான் ஐரோப்பாவினுடைய அவலமாகும். டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் போரில் தலையிடாமல் அமெரிக்காவை வெளியே எடுத்தால் ஐரோப்பா தனித்து நின்றுவிடும் அந்த பிரச்சனையில் என்று புட்டினுக்கு தெரியும். எனவே ஐரோப்பாவை கைவிட்டு அமெரிக்கா செயற்கை நுண்ணறிவில் வேகமாக முன்னேறி இருக்கின்றது. சீனாவும் அதில் முன்னேறி இருக்கின்றது. சீனாவும் அமெரிக்காவும் செயற்கை நுண்ணறிவில் கடுமையான போட்டியில் இனி இறங்குவார்கள். எனவே புதியதொரு CIA வருகின்றது ஆசியாவில் என்று கூறுகின்றார். CIA என்றால் சைனா, இந்தியா, ஏசியான் என்ற மூன்று அமைப்புகளும் வருகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய CIA விட அது பலமான CIA ஆக அமையும் என்றும் கூறுகின்றார். சீனர்களுக்கு இருக்கின்ற அறிவும் நீண்ட காலத்தை குறிவைத்து அவர்கள் நடக்கின்ற பாதையும் ஐரோப்பியர்களுக்கு இல்லாமல் இருக்கின்றது என்றும் இதனால் ஐரோப்பா தன்னுடைய எதிர்காலத்தை இழந்துவிட்டது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இது சரியா தவறா என்பது அல்ல. ஆனால் ஐரோப்பா தன்னளவில் முந்தைய செழிப்புகள் இல்லாமல் பின்தங்கி செல்வதை ஐரோப்பாவில் வாழ்கின்றவர்கள் தம்மளவில் புரிந்து கொள்வதையும் மறுப்பதற்கில்லை. இப்பொழுது நடைபெறுகின்ற போர்களும் உலகத்தில் உருவாகி வருகின்ற புதிய அணிகளும் ஐரோப்பா தன்னுடைய இளைய தலைமுறையை சரியான முறையில் கட்டமைத்து இந்த போட்டி சமுதாயத்தில் யுனிக்காக வெற்றி பெற விட்டிருக்குமா என்றால் அதற்கு கூட ஐரோப்பா தன்னுடைய இளையோரை வளர்த்துக் கொள்ளவில்லை. இளையோரிடையே வேலை வாய்ப்பின்மை பெரிதாக இருக்கின்றது. மதுபான பழக்கம் மிகப்பெரியதாக இருக்கின்றது. இளையோரிடையே ஏன் நாம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு போர் குணம் இல்லாமல் இருக்கின்றது. இதனால் ஐரோப்பா அடுத்த தலைமுறையை கூட உலக வெற்றி தலைமுறையாக உருவாக்க தவறி இருக்கின்றது என்பதை இங்கு வாழ்ந்து பார்க்கின்ற பொழுது புரிய முடிகின்றது. ஆனால் கிஷோரினால் அதை புரிய முடியவில்லை. அதேவேளை கிஷோர் கூறுகின்ற கருத்துக்களிலும் சில தவறுகள் இருக்கின்றன. இப்பொழுது நடைபெறுகின்ற போரிலே சில வேளைகளிலே டிஜிட்டல் போரானது சீனா ரஷ்யாவை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி பெற்றிருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதற்காக பாரிஸிலே ஐரோப்பிய தலைவர்கள் சீனா ரஷ்ய தலைவர்கள் உட்பட உலகத்தின் மற்ற தலைவர்கள் எல்லோரையும் நிராகரித்து இரகசியமாக ஒரு கூட்டத்தை நடத்தி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதிலே அவர்கள் என்ன திட்டம் போட்டிருக்கின்றார்கள் என்பது இன்று வரை உலகத்திற்கு தெரியாது. ஆனால் அவர்கள் என்ன திட்டம் போட்டிருக்கின்றார்கள் என்பதை ஒரு விதை போல மறைத்து வைத்திருந்தாலும் இப்பொழுது அது மெல்லிய மரமாக வளர்ச்சி அடைந்திருப்பதை பார்க்கின்ற பொழுது அவர்கள் சிறிய சிறிய போர்களில் தங்களுடைய சக்தியை இழக்காமல் பெரியதொரு அழிவு போர் ஒன்றை சந்திப்பதற்கும் அதை வெல்வதற்கும் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை கிஷோர் கண்டுபிடித்தாரா தெரியவில்லை. இருப்பினும் இந்த இடத்தில் உலக ஒழுங்கை மாற்ற வேண்டுமாக இருந்தால் உலகம் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமானதாக இருக்கின்றது. எனினும் புலம்பெயர் தமிழர்களும் உலகம் முழுவதிலும் இருக்கும் தமிழர்களும் இந்த விவகாரத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். ஆனால் அவர்கள் தமக்கு சம்பந்தமில்லாத இப்பொழுது தேவையற்ற விடயங்களில் கூடுதலான கவனத்தை செலவிடுகின்றார்கள் என்பதை சமூக ஊடகங்களில் காண முடிகின்றது. ஆனால் அதை கேட்பதற்கோ திருந்துவதற்கோ போதிய ஞானம் இல்லாமல் இருக்கின்றது என்பதும் சமூகத்தின் குறைபாடாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.